அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், பயணிக்கிறோம். இந்த உண்மைகளை அறிந்து கொண்டு நீங்கள் நலமடைய உங்களை வாழ்த்துகிறோம். இன்று பெருமூளை என்பது பெரிய ஒரு அதிகாரி போல. இந்த அதிகாரி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் சிறுமூளை கட்டுப்பட்டு நடக்கும். அதாவது கீழ்ப்படிந்து நட அப்படின்னு சொன்னால் அது இராணுவ கட்டுப்பாடு. அதுபோல சிறுமூளை என்பது ஒரு இராணுவ வீரரை போல யாற்று செயல்படும், பெருமூளைக்கு செயல்படும். இது இயல்பாக நடக்கக்கூடியது. ஆனால் போதை உள்ள போகும் பொழுது அந்த மூளையை பாதிப்பு, பெருமூளை பாதிப்பு, அதிலிருந்து அந்த பெருமூளையிலிருந்து சிறுமூளைக்கு செல்கின்ற வழித்தடங்கள் எல்லாம் இந்த போதையால், ஆல்கஹாலால், சாராயத்தால் நிரம்பி இருக்கும். அப்போ என்ன ஆகும்? தகவல் பரிமாற்றம் நடைபெறாது, நிறைய மறதி இருக்கும், முன்னுக்கு பின் முரணாக பேசுவாங்க, சம்மந்தமில்லாத பேசுறது, சம்மந்தமில்லாத செய்கிறது. ஏன்னா பெருமூளைக்கும் சிறுமூளைக்கு இடையில பெரிய தொடர்பு இல்லை, தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. இந்த பிரச்சனைகள்லாம் நாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆக அந்த பெருமூளை சொல்லுகிற கட்டுப்பாட்டு நடந்தால் ஒரு உடல் கட்டுக்கோப்பாக பலமாக இருக்கும், செயல்பாடுகள் நாகரிகமாக இருக்கும். ஆனால் போதை பயன்படுத்துகிற நபருடைய செயல்பாடு எல்லாம் சில நேரத்தில் அநாகரிகமாக இருக்கும். காரணம், அந்த மூளையில் கிடைக்கக்கூடிய கட்டுப்பாடு அறை செயலற்று போய்விடும். நம்ம கண்கூட பார்த்திருப்போம், பல்வேறு நிகழ்ச்சியில் கேட்டிருப்போம், பார்த்திருப்போம். ஆக இந்த மூளையை பாதிக்கிற அந்த போதையானது நம்முடைய நரம்புகளை பாதித்து நரம்புகள் வழியாக சிறுமூளையை அதிகமாக பாதிக்கிறது. இது உண்மை, இது புரிந்து கொள்ள வேண்டும். ஆக போதையை தவிர்த்தால் மற்றெல்லாம் சரி செய்யலாம் என்பதை நிகழ்வு நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அதுபோல நமக்கு தெரியும், ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இருக்கும். போதையை பயன்படுத்துகிற மக்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய பேசுவாங்க, சம்மந்தம் இல்லாத பேசுவாங்க, எல்லாம் அவங்க கையில் தான் இருக்கிற மாதிரி, இந்த உலகமே அவங்க தான் ஆட்சி பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு என்னது, அந்த பேசக்கூடிய அந்த உணர்வை தூண்டி எழுப்பும் இந்த போதை. பல நேரத்தில் பொய்யை தான் பேசுவாங்க, புறம்பானதை பேசுவாங்க, உண்மை இருக்காது, ஆனால் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
கேட்குறவங்க யாராவது நேராக கிடைச்சிட்டா போதும், பேசிக்கிட்டு மணிக்கணக்காக பேசிகிட்டு இருப்பாங்க. இது நிகழ்கிறது. ஆக இந்த ஒரு தன்மையை அந்த போதை நமக்கு அந்த ஆட்களை கொடுத்து அதை நிலைமையை பாழ்படுத்துகிறது அப்படின்னு நமக்கு புரியுது. சரிங்க, இதை சரி செய்ய முடியுமா? அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒன்று பார்க்கணும். இவ்வாறு பேசக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவான்னு கேட்டால், குறிப்பாக அந்த காலத்தில் மக்கள் நேரடியாக பேசுவாங்க. அப்போ என்னது, மொபைல் கிடையாது, ஃபோன் எங்காவது உட்காந்து தான் பேச முடியும், ஒரு இடத்துல பேச முடியும். ஆனால் இன்றைக்கு நவீன காலகட்டத்தில் காலம் மாறி போச்சு, எல்லா கையிலும் மொபைல் இருக்குது. அதனால் போதை உள்ளுக்கு போட உடனே மொபைலை கையில் எடுத்துக்கிட்டு மணிக்கணக்காக பேசுவாங்க. பேசும்போது அவங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும், தான் என்ற ஈகோ அவங்களுக்கு இன்னும் மேம்படும். இதெல்லாம் போதை கொடுக்கக்கூடிய அதனுடைய விளைவுகள் தான், வேற ஒன்றும் இல்லை, உண்மை கிடையாது. பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்மள்ட்ட பேசுவாங்க, சம்மந்தம் இல்லாட்ட பேசுவாங்க, இங்கேருந்து கட்டளையிடுவாங்க, ஆர்டர் போடுவாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக இரவு நேரங்களில், இருள் சூழ்ந்த நேரங்களில் தனிமையாக இருக்கும் பொழுது நிறைய பேசுவாங்க. அப்போதான் என்னது, சில பல சிக்கல்கள்லாம் ஏற்படும். என்ன சிக்கல்? அப்போதான் பழைய நம்பர்லாம் தேடுவாங்க. எப்போ ஒரு காலத்தில் தெரிஞ்ச நம்பராக இருக்கலாம், பழைய நம்பராக இருக்கலாம், ஏதோ ஒரு நம்பராக இருக்கும். குறிப்பாக பெண்கள் நம்பர்லாம் தேடி எடுப்பாங்க பேசுறதுக்கு. அந்த உணர்வை தூண்டும், அது தூண்டி மணிக்கணக்காக பேசுறது, நேரம் போகிறதே தெரியாது. ஆனால் கேட்குறவங்களுக்கு ரொம்ப அகோரமாக இருக்கும். 2 நிமிஷம், 5 நிமிஷம், 10 நிமிஷம் பரவாயில்ல, மணிக்கணக்காக செய்யும்போது பேசும்போது என்ன ஆகுது, ரொம்ப நிலைமை மாறி போயிடும். இப்படி இருக்கிற அந்த நிகழ்வுக்கு பேர் ஸ்கேட்டலோஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பழைய நம்பரை தேடி எடுத்து அவங்களுக்கு மணிக்கணக்கு உட்காந்து ஃபோன் பண்ணுறது, சம்மந்தமே இருக்காது, அவங்கள்ட்ட உட்காந்து மணிக்கணக்காக பேசுறது. இந்த அறிகுறிக்கு பேர் ஸ்கேட்டலோஜியா. இது மட்டும் இல்லைங்க, இது என்ன விளைவுகள் ஏற்படுத்தும்? அங்கே கேட்கின்ற எதிர்முனையில் இருக்கிற நபர் எந்த சூழ்நிலையில் இருக்கிறாரு, அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நான் புரிஞ்சிக்கவே மாட்டோம், பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு பல பிரச்சனைகள் அதனால் உருவாகும் இந்த ஃபோன் கால்னால. அப்போ என்னது, இது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், இவர்களுக்கும் மன உளைச்சலை ஏற்படுத்தும். ரெண்டாவது, காசும் விரயமாகும். இது மட்டும் இல்லை, நிறைய பல உறவு சிக்கல்கள் ஏற்படும் இந்த நிலையில். நிறைய நன்றான உறவுகள் எல்லாம் உடைந்து போயிருக்குது இந்த சூழ்நிலையில. அப்படிப்பட்ட அபாயத்தை உருவாக்கக்கூடியது இந்த போதை நோயாகும். இருந்து வெளியே வர முடியுமா? கண்டிப்பாக வெளியே வர முடியும். இயல்பான ஒரு போதையற்ற நபராக தெளிவாக வாழ முடியும். அதுவும் அறிவியல் பூர்வமாக வாழ முடியும். எந்த மற்ற பிரச்சனை இல்லாமல் தெளிவாக ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும் என்பதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். கேளுங்கள், பயன்பெறுங்கள், பிறருக்கும் எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.